Hi everyone, welcome to Pareksha Academy. இன்னைக்கு பிட் நியூஸ்ல நாம பார்க்க போறது நீலகிரியில வந்து பாத்தீங்கன்னா அஞ்சல் கோட்ட அலுவலக கண்காணிப்பாளர் அப்படின்ற ஒரு போஸ்டிங்காக கால்ஃபார் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சல் அஞ்சலக ஆயுள் காப்பீடு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் கொண்டு வந்திருக்காங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த திட்டத்தை வந்து விரிவுபடுத்துறதுக்கு நிறைய பேர் வந்து தேவைப்படுறாங்க. டென்த்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே போதும், அவங்களுக்கு வந்து ஐம்பது வயசை தாண்டலை அப்படின்னா அவங்க தாராளமாக இந்த போஸ்டிங்க்கு வந்து கால்ஃபார் பண்ணலாம். இதுக்கு அப்ளை பண்றதுக்கு எந்த ஒரு அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது. இதுக்கு வந்து எந்த ஒரு பரீட்சையுமே கிடையாது. நம்மளோட அந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், நம்ம டென்த் பாஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டை மட்டும் எடுத்துட்டு நீங்க டேரக்டாவே இன்டர்வியூக்கு போகலாம். ஸோ இன்டர்வியூ என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசம் டிசம்பர் மாசம் ஒன்பதாம் தேதி சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ நடந்துட்டு தான் இருக்கும். உங்களுக்கு ஆஹ் இந்த போஸ்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நம்ம இதுல சேர்ந்தா பரவாயில்ல அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா நீங்க தாராளமா போய் இதுக்கான இன்டர்வியூவை அப்ளை பண்ணலாம். இப்பயும் சொல்றேன், உங்களுக்கு ஐம்பது வயசு ஆயிருந்தா கூட பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி வெறும் டென்த்து மட்டும் தான் நம்ம முடிச்சிருக்கோம், நமக்கு என்ன வேலை கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த வேலைக்கு உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கு, நீங்க போய் அப்ளை பண்ணலாம். நீங்க வந்து இன்டர்வியூ அட்டன் பண்றப்போ கையில எடுத்துட்டு போக வேண்டிய திங்ஸ் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ரெண்டு, உங்களோட ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்று, உங்களோட பேன் கார்டு ஜெராக்ஸ் ஒன்று, அது போக நான் சொன்ன மாதிரி டென்த் சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸ் மட்டும் இருந்தாலே போதும். ஸோ இந்த வேக்கன்சி பொசிஷனை பற்றி இல்லைன்னா இந்த டெசிக்னேஷன் பற்றி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னால் இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். ஊட்டியில் நீலகிரியில் இருக்கிற மக்களுக்கு இது ஒரு நல்ல வேலை வாய்ப்பு. இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்த இந்த ஜாப் அலர்ட்ல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனே உங்கள் நோட்டிஃபிகேஷன் பாருக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷனுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் the video.